இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சூழ்ச்சினால் இந்த சிந்தாமணியும் இந்த அஞ்சலியும் வீட்டை விட்டு வெளியே விரட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம பைரவிக்கு அந்த ஒரு சேர்மன் பதவி கிடைக்காததுக்கு போனதுக்கு முழு காரணம் இந்த சிந்தாமணி தாங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு அஞ்சலி நீ வந்துட்டு பைரவிக்கு கீழே வந்துட்டு இருக்கணும்னு நினச்சேனவா, இந்த காலம் முழுக்க வந்துட்டு பைரவி கீழே மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த கௌதம் இலக்கியாவும் போயிட்டாங்க இந்த ஒரு வீட்டை விட்டு. அவங்களே வந்துட்டு இந்த பைரவி எதிர்த்து நின்ற போது உன்னால் எதிர்த்து நிற்க முடியாதா? உனக்கு தான் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாசினி மேடமும் வந்துட்டு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்களே, அவங்களுடைய உதவினால எப்படியாச்சும் வந்துட்டு இவளை அடியோட நீ வந்துட்டு கீழே ஒழிச்சிடணும். இல்லைனா நீ காலம் முழுக்க வந்துட்டு கஷ்டம் மட்டும்தான் பட்டுட்டு இருக்க முடியும். ஏன்னா அந்த இலக்கியாக்கே வந்துட்டு அவ்வளோ தைரியம் இருக்கும்போது உன்கிட்ட திறமை இல்லையான்னு அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலியை வந்துட்டு ரொம்ப நல்லாவே உசுப்பேத்தி உசுப்பேத்தி இந்த பைரவிக்கு வந்துட்டு அந்த ஒரு சேர்மன் பதவி கிடைக்காம பண்ணிட்டாங்க. அதே சமயம் கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு இந்த பைரவியை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கான எல்லா முயற்சியுமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதும் இந்த சிந்தாமணியை பயங்கரமாக அடி வெளுக்க போகிறாங்க நம்ம பைரவி. உன்னால தான் வந்துட்டு இந்த அஞ்சலி என் கண்ணை பார்த்து எதிர்த்து நின்று பேசுறது கூட பயந்துட்டு இருந்துவ இப்போ எனக்கு சரிக்கு சரி பேசிட்டு இருக்கா. கண்டிப்பாக வந்துட்டு உன்னை ஃபஸ்ட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே விரட்டுறேன், அதுக்கப்புறம் உன் மகன் இந்த அஞ்சலியை வந்துட்டு கையும் காலமாக வந்துட்டு கார்த்திக் முன்னாடி சிக்க வைக்கிறேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால தான் நம்ம அஞ்சலிக்கு இவ்வளோ தைரியமே வந்ததுங்க. ஏன்னா எது பண்ணாலும் இந்த எஸ்எஸ்கே அப்போ வந்துட்டு நம்மளை பார்த்துக்குவாங்க, காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க இந்த வந்து இப்போ தாங்க நம்ம அஞ்சலி வந்துட்டு இவளுடைய சுயரூபத்தை காமிச்சிட்டு இருக்கா. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த கார்த்திக்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் பணம் எல்லாமே வந்துட்டு என்னுடைய அக்கௌண்ட்லேயும் சிந்தாமணி அம்மாவோட அக்கௌண்ட்லேயும் போட்டுக்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கையும் காலமாக வந்துட்டு நம்ம பைரவி கிட்ட சிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு ஆன்ட்டி ஆன்ட்டின்னு இந்த பைரவியை கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு உதவிக்காக இருக்கட்டும் இந்த பைரவியோட உதவி இல்லாமல் அந்த ஒரு வீட்டில் நடந்ததே கிடையாதுங்க. இப்போ நம்ம இலக்கியம் அந்த ஒரு வீட்டில் இல்லைன்றதும் இந்த ஒரு கௌரவத்தோட வந்துட்டு இப்போ ரொம்பவே திமிரு பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு எல்லாத்துக்குமே முடிவு கட்டுன்னா திரும்ப வந்துட்டு நம்ம பைரவி அவளுடைய விஸ்வரூபத்தை காமிச்சா மட்டும்தாங்க முடியும். இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிற தருணத்தில் இந்த ஒரு பக்கம் திரும்ப இழந்த சொத்து மதிப்பை எப்படியாச்சும் மீட்கணும்னு நம்ம கௌதம் இலக்கியம் போராட்டத்துக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு இந்த கௌதம் வந்துட்டு இந்த கார்த்திக் சந்தோஷமாக இருக்கணும். தரை குறைவான வார்த்தையில் வந்துட்டு நம்ம ஜானகி அம்மாவை இந்த கார்த்திக் பேசிட்டு போனானோ அதுக்கான எல்லா தண்டனையுமே வந்துட்டு அவன் அனுபவிச்சே தீரணும். ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் யார் யார் இருந்தாலும் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம கார்த்திகோட மனசில் வந்துட்டு பதிய வைக்கணும்னு நம்ம கௌதம் முடிவு பண்ணிட்டாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இலக்கியா இந்த எஸ்எஸ்கேவோட உதவியே கார்த்திக்கு இந்த அஞ்சலிக்கு கிடைக்காம போனோம். முதல்ல வந்துட்டு இந்த கார்த்திகை அவனுடைய சுயரூபத்தை ஒழிக்கணும். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு அவன் நினச்சிட்டு இருக்கான் அவனுடைய மொத்த சொத்து மதிப்பும் நம்ம வந்துட்டு ஏமாற்றிட்டு அவனுக்கு கொடுக்காம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்னு. அவனுடைய ஒரு துளி சொட்டு மதிப்பு கூட நமக்கு தேவை கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவன் அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்னை வந்துட்டு ஜானகி அம்மா முன்னாடி அப்பன் பேர் தெரியாதவன்னு சொல்லியிருக்கான். நான் வந்துட்டு அப்படியே அந்த ஒரு வீட்டில் அவன் இதுப்பால் பழகியிருக்கேன். அவன் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என்னுடைய தம்பின்னு நான் விட்டு கொடுத்து போயிருக்கேன். ஆனால் அவன் வந்துட்டு எனக்கு சொன்னது எனக்கு மனசே கேட்கல அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம இலக்கிய வந்துட்டு இந்த கார்த்திக் மேலே வச்சுட்டு இருந்தா இந்த ஒரு நம்பிக்கையை வந்துட்டு சுக்கு நூறாக உடைச்சானே நம்பிக்கை துரோகமாக அதுக்கான தண்டனை வந்துட்டு கண்டிப்பாக கொடுத்தே தரணும்னு ரொம்பவே ஆக்ரோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த சிந்தாமணியும் அஞ்சலியும் வந்துட்டு வீட்டை விட்டு விரட்டணும், நமக்கு அடிமையாக்கணும்னு இந்த பைரவி நினச்சிட்டு இருக்கா. இந்த பக்கம் நம்ம ஜானகி அம்மாவுக்கு ஏற்பட்ட அவமானமும் நம்ம கௌதமுக்கு ஏற்பட்ட அவமானமும் அது வந்துட்டு கண்டிப்பாக பதில் சொல்லியே தரணும் காலம்னு இந்த கார்த்திக்கும் இந்த எஸ்எஸ்கேவும் திரும்ப அதே நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ எப்படியாச்சும் வந்துட்டு இந்த தாக்ஷாயணிக்கு நம்ம எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை தெரியப்படுத்தணுங்க. ரேவதி அம்மாவுக்கு நடந்த இந்த ஒரு வழிகளும் அந்த ஒரு துரோகம்.